தமிழக தேர்தல் களம் பரபரப்பாக இயங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்களின் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடந்த பிரச்சாரங்கள் குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி நாட்டுப்படகு மீனவர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பேட்டி அளித்த அவர், கருத்து சுதந்திரம் பற்றி கல்லூரி மாணவி சோஃபியாவிடம்தான் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேட்க வேண்டும் என விமர்சித்தார்.
இது என்னுடைய கருத்து சுதந்திரத்தை பற்றி நான் பேசல. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தின் பின்னணியிலே பேசுகிறேன். உண்மையாக கருத்து சுதந்திரத்தை பற்றி கேட்கணும்னா மாணவி சோஃபியாக்கு இருந்த கருத்து சுதந்திரம் அது எப்படி பறிக்கப்பட்டது அப்படின்னு தமிழிசை கிட்ட கேட்க சொல்லுங்க. இல்லைன்னா சோஃபியா கிட்ட கேட்க சொல்லுங்க, கருத்து சுதந்திரம் இருக்கிறதா இல்லையா.
சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் கள்ளக்குறிச்சி திமுக வேட்பாளர் கௌதம சிகாமணியை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்தியாவின் வில்லன் பிரதமர் நரேந்திர மோடி என்றும் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் மோடியின் எடுபுடிகள் என்றும் அவர் கடுமையாக சாடினார்.
தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தலுடைய ஹீரோ அப்படின்னு எல்லாரும் பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க. ஒரு தேர்தலில் ஹீரோன்னு ஒண்ணு இருக்கும்போது வில்லன் ஒருத்தர் இருப்பான்ல. இந்தியாவோட வில்லன் யாரு? ஒரு வில்லன் இருக்கும்போது அந்த வில்லன் கூட ரெண்டு கைத்தடி இருப்பாங்கல்ல, அந்த ரெண்டு கைத்தடி யாருங்க? கைக்கூலியா?
ராஜபாளையத்தில் நடந்த தென்காசி வேட்பாளர் கிருஷ்ணசுவாமி அறிமுக கூட்டத்தில் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு பேசினார். இந்தியாவின் இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேலுக்கு பின்பு நரேந்திர மோடி ஒரு இரும்பு மனிதராக செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
மாயாவதி நானே பிரதமர் என்று சொல்லிவிட்டார். மம்தா பானர்ஜி நானே பிரதமர் என்று சொல்லிவிட்டார். சந்திரபாபு நாயுடு அப்போது பார்ப்போம் என்று சொல்லிவிட்டார். இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனால் பிஜேபி மத்தியில் ஆகின்ற பிஜேபி தலைமையில் உள்ள கூட்டணி, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உள்ள கூட்டணி, ஒரே பிரதமர், ஒரே ஆட்சி, பிஜேபி தலைமையில் நரேந்திர மோடி தலைமையில் நல்லாட்சி மீண்டும் மலர வேண்டும், தொடர வேண்டும் என்று நாம் சவால் விடுகிறோம், கர்ஜனை விடுகிறோம்.
தென்காசி வேட்பாளராக தன்னை அறிமுகம் செய்யும் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய கிருஷ்ணசாமி, பிரதமர் மோடியை எதிர்ப்பவர்களை பற்றி கவலைப்படாமல் கூட்டணி வைக்குமாறு கடந்த இரண்டு ஆண்டுகளில் இ பி எஸ் ஓ பி எஸ் பலமுறை சந்தித்து வற்புறுத்தியதாக தெரிவித்தார்.
பல்வேறு விதமான சில சில அமைப்புகள் மோடி அவர்களுக்கு எதிராக தெரிவித்து தெரிவித்து வருகின்ற பொழுதெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த பொழுது நான் ஓபிஎஸ் அவரிடத்தில் அதே போல் இபிஎஸ் அவரிடத்தில் பேசியது, இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதிமுக தமிழகத்திலே ஒரு வலுவான இயக்கம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலே ஒரு திருப்பு முறையை உருவாக்கும்.
சென்னை வில்லிவாக்கத்தில் மத்திய சென்னை வேட்பாளர் தயாநிதி மாறன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், மக்களவைத் தேர்தலின் முடிவால் இந்தியாவின் தலையெழுத்து மாறவுள்ளதாக தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவால் இந்தியாவின் தலையெழுத்து மாறப்போகிறது. நல்லதொரு ஆட்சி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆட்சி அமையவிருப்பதால் மக்களுக்கு நல்ல பல நல்ல திட்டங்கள் வந்து சேரும். குறிப்பாக புறக்கணிக்கப்பட்ட தமிழகத்துக்கு முதல் முதலிடம் தரப்படும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்படுகிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய மண்டபம் பகுதியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கன்னியாகுமரி வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய அவர், சீசனுக்கு பறவைகள் வருவது போல வெளியில் இருந்து தொகுதிக்கு வருபவர்களை மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமாரை பொன் ராதாகிருஷ்ணன் மறைமுகமாக சாடினார்.
ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து சீசனுக்கு வரக்கூடிய பறவை உங்களுக்கு சொந்தம்னு சொல்ல முடியுமா? சீசன் முடிஞ்சோடனே அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இப்போ நாங்குநேரி மக்களுடைய மனநிலை என்ன? அவங்க அனாதையாக விட போகிறாங்க, விடப்பட விடப்படுறாங்களா?
தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து கோவில்பட்டியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரம் மேற்கொண்டார். மதம் என்ற போர்வையில் பிற மதத்தை சேர்ந்த மக்களை வாழவிட மாட்டேன் என்ற நிலை தற்பொழுது நிலவி வருவதாக அவர் வேதனை தெரிவித்தார்.
சமணர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், பார்சிக்காரர்கள், பகுத்தறிவாளர்கள் எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக சகோதர பாசத்தோடு ஒரு மத நல்லிணக்கத்தோடு இருக்கிற பொழுது அமைதி இருக்கிறது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் எனில், இன்றைக்கு மதம் என்ற போர்வையிலே பிற மதத்தினரை வாழவிட மாட்டோம் என்கின்ற ஒரு வெறுப்புணர்ச்சி நாட்டுக்கு பேர் ஆபத்தாக முடியும்.
தருமபுரியில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் கூட்டத்தில் தருமபுரி வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய அவர், திமுக வேட்பாளருக்கு தருமபுரி சொந்த மண் என்றால் தாம் மண்ணின் மைந்தன் என கூறினார்.
செந்தில்குமார் அவர்கள் பேசியது ஏதோ இவர் மண்ணின் மைந்தர், நான் ஜப்பானில் பிறந்தது போன்று பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மண்ணின் மைந்தர் என்றால் நான் இந்த மண்ணிற்கு மைந்தர்.
திண்டிவனம் அருகே கூட்டேரிப்பட்டில் ஆரணி வேட்பாளர் ஏழுமலை அறிமுக கூட்டத்தில் அமைச்சர் சி வி சண்முகம் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய சி வி சண்முகம், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் காலணிகளை துடைத்தவர்கள் எல்லாம் துரோகிகளாகி எதிரிகளோடு சேர்ந்து அதிமுக ஆட்சியை கலைக்க பார்ப்பதாக விமர்சித்தார். செய்திப்பிரிவு, News seven Tamil.